அனைவருக்கும் நமஸ்காரம். 2026 விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வாரம் எப்படி இருக்கும்? பொழுது போகுமா அல்லது பொழுதை போக்க வேண்டுமா? காலம் கனிந்து பதில் சொல்லுமா அல்லது கடிந்து பதில் சொல்லுமா அல்லது கசப்பாக இருக்குமா? ஆம், விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய மருத்துவ செலவுகளில், விவசாய செலவுகளில் கூடுதலான உழைப்பும் கூடுதலான பயிற்சியும் எடுப்பீர்கள் அல்லது கடுமையான உழைப்பு எடுப்பீர்கள். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயத்தை பெறுவதற்காக, உதாரணம், இப்போ விவசாய நிலங்களில் செமையாக இருக்கும், நல்லா உழைக்கும், நல்ல பயிர்கள் அத்தனையும் செழிப்பாக இருக்கும். குறிப்பாக செவ்வாய், அதாவது செகப்பு, இந்த பயிர்களும் பூக்களும் காய்களும் கனிகளும் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக பூந்தோட்டங்கள், தோட்ட பயிர்கள் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உறவுகளில், தந்தை வழி உறவுகளில் சற்று ஒரு அவமானம் அல்லது சற்று ஒரு முடக்கம். குறிப்பாக தந்தை வழி உறவு, இந்த உறவில் ஒரு மனக்கசப்புக்கள் அல்லது இதனால் வரை பார்க்கக்கூடாதவரை விரோதியை பார்க்க வேண்டும், விரோதியோடு பயணிக்க வேண்டும். ஆதலால் உங்களுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வளர்த்து, அவர் வழியில் அவர் போறார், நம்ம வழியில் நம்ம போறோம் என்று எமோஷனல் ஆகாதீர்கள். எமோஷனலால் பல பிரச்சனைகளை நமக்கு சந்திக்க வேண்டும். ஆக சிறுதூர பயணங்களில் போக்குவரத்தில் கவனமுடன் செல்லுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு போக்குவரத்தில் ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்தும் காலம் இந்த காலம். குறிப்பாக தலை, கைகளில் உள்ள கட்டை விரல்களிலும் கால்களில் உள்ள கட்டை விரல்களிலும், குறிப்பாக தாய் வீட்டிற்கு செல்லும் பொழுது அல்லது தாய் சொந்தத்திற்கு செல்லும் பொழுது கவனமுடன் செல்ல வேண்டும். ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறுதூர பயணத்தில் தாய் வழி உறவுகளுக்கு செல்லும் பொழுது, விவசாயத்திற்கு இரவில் செல்லும் பொழுது, அதே போல கன்னி பெண்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். ஆக இவர்கள் உபாதைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கும், குறிப்பாக கொடுத்த கடனை திருப்பி கேட்கும் பொழுது எமோஷனல் இல்லாமல் பதில் சொல்லுங்கள். ஐயா எங்களால் முடியல, இன்னும் 10 நாள் தரேன், இல்லை 15 நாள் தரேன், தயவு செய்து இறங்கி பேச வேண்டும் விருச்சகம். இல்லை என்றால் சற்று பெரிய ஏமாற்றத்தையும் பெரிய அவமானத்தையும் சந்திக்க நேரிடும். பரவாயில்லை, பொறுமையுடன் இருந்து காரியத்தில் ஜெயித்துக் கொள்ளுங்கள். ஆக விருச்சகம் பொறுமையுடன் இருந்து செயல்களில் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். ஆக இந்த வாரம் விருச்சகம் செயல் வீரராக சமயோசித புத்தியாக செயல்படுத்தினால் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.